மாண்புமிகு புரட்சி தலைவர் mgr அவர்கள் எங்க குடும்பத்து மேல வைத்திருந்த பற்றின் காரணமாக அந்த கடனை அடைச்சு எங்களுக்கு கையில கேஷும் கொடுத்துட்டு போனாரு. அந்த பணத்தை வச்சு அப்பாவோட சொத்தை வச்சு ஆரம்பிச்சது தான் 1992ல வேல்ஸ் எஜுகேஷனல் ட்ரஸ்ட். அந்த ட்ரஸ்ட்ல நான் வந்து லைஃப் மெம்பர், லைஃப் ட்ரஸ்டியா இருந்தேன். என்னை யாராலையுமே ரிமூவ் பண்ண முடியாது லைஃப் ட்ரஸ்டினா. அந்த ட்ரஸ்ட்ல இருந்து எனக்கு தெரியாமையே என்ன ஃபேக் டாக்குமெண்ட் போட்டு, ஃபோர்ஜ் டாக்குமெண்ட் போட்டு என்னை ரிமூவ் பண்ணியிருக்காங்க. எனக்கு இவங்க ரிமூவ் பண்ணது எனக்கு தெரியவே தெரியாது. அம்மா வந்துட்டு 2022ல இறந்துட்டாங்க. அம்மா இறந்த கொஞ்ச நாள் கழிச்சு நான் வந்து ட்ரஸ்டோட இது கேட்டேன், அக்கௌண்ட்ஸ் கேட்டேன். அப்ப வந்து என்னை ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணாங்க, மரியாதை குறைவா என்னை நடத்துனாங்க.
isari ganesh மீது பதியப்பட்ட சொத்து மோசடி புகார். ட்ரஸ்ட் பணத்தில் அபார்ட்மெண்ட், காலேஜ், சொகுசு வாழ்க்கைன்னு ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்த பிரபல தயாரிப்பாளர். கோடி பணத்துக்காக தன் தங்கையை நடுரோட்டில் நிறுத்திய அண்ணன்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி சோசியல் மீடியால பிரபலமா ஆனவர் தான் isari ganesh அவர்கள். எப்படின்னு பார்த்தா தன்னோட சொந்த மகளுக்கு பல கோடி செலவு பண்ணி பிரம்மாண்டமா திருமணம் பண்ணார். அதுல பொலிட்டீஷியன், செலிபிரிட்டிஸ்ன்னு எக்கச்சக்க பேர் கலந்துக்கிட்டாங்க. எல்லாரும் வியந்து பார்த்தாங்க, என்னப்பா இவ்வளோ கோடியில இப்படிப்பட்ட ஒரு திருமணமா அப்படின்னு. அப்படி பிரபலமானவர் தான் இப்போ ஒரு மோசடி புகார்ல சிக்கியிருக்காரு. ஆமாங்க, தன்னோட சொந்த தங்கச்சியே அந்த புகார் கொடுத்துருக்காங்க. என்னன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, என்னோட அண்ணன் எனக்கே தெரியாம பல மோசடியை பண்ணியிருக்காரு, எனக்கு சேர வேண்டிய சொத்தை வந்து எனக்கு கொடுக்காம ஏமாத்துறாரு அப்படின்னு. ஆமாங்க, வேல்ஸ் கல்வி நிறுவனத்தின் உரிமையாளர் தான் திரு isari ganesh அவர்கள். இப்ப அவங்க மேல அவங்க தங்கச்சி என்ன பண்ணிருக்காங்கன்னா, சென்னை கமிஷன் ஆபீஸ்ல ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. அவங்களோட பேரு அழகு தமிழ்ச்செல்வி. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு தெரியாம எங்க அண்ணன் வந்து மோசடி பண்ணியிருக்காரு. அதாவது 1987ல எங்களுடைய அப்பா ஐசரி வேலன் அவர் இறந்து போறாரு. அவர் இறக்கும் போது நுங்கம்பாக்கத்து பக்கத்துல இருக்கிற நெல்சன் மாணிக் ரோட்ல ஒரு 3.25 கிரவுண்டு வந்து இடம் இருக்கு. அந்த இடத்து மேல வந்து கொஞ்சம் கடன் இருந்துச்சு, அதனால எங்களால் அதை விற்கவும் முடியல, எதுவும் பண்ண முடியல. அப்போ பொன்மன செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து முன் வந்து அந்த கடனை அடைச்சாரு. அடைச்சது மட்டும் இல்லாம கொஞ்சம் பணத்தையும் கொடுத்தாரு, நீங்க செலவுக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு. அந்த பணத்தையும் எங்க அப்பா சேர்த்து வச்ச சொத்தையும் மொத்தமாக வித்து தான் வேல்ஸ் கல்வி ட்ரஸ்ட்டை நாங்க ஆரம்பிச்சோம். அந்த ட்ரஸ்டோட லைஃப் டைம் பொறுப்பாளர் நான் தான். ஆனா எனக்கே தெரியாம என்னை எடுத்திருக்காங்க. சரிங்க, அந்த ட்ரஸ்ட் மூலமா ஏழை குழந்தைகளை படிக்க வைக்கணுக்காக தான் அதை ஆரம்பிச்சோம். ஆனா இப்போ அதுல வர பல வருமானத்தை வச்சு எங்க அண்ணன் வந்து சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காரு. சொகுசான கார்கள், விமானம், சொந்தமா வந்து பல காலேஜுகள் கட்டுறது, மெடிக்கல் காலேஜ், டென்டிஸ்ட் காலேஜ் அப்படின்னு ஏகபோக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு. இதெல்லாம் எப்படி வந்ததுன்னு பார்த்தா இந்த ட்ரஸ்ட் மூலமா வந்தது தான். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எங்க அண்ணனை போய் நான் கேள்வி கேட்டேன். ஆனா எனக்கு அக்கௌண்ட்ஸ் காட்டுங்க, ஏன்னா ட்ரஸ்ட் மூலமா வந்து நிறைய பணம் வருது, அதெல்லாம் என்ன பண்றீங்க நான் கேட்டதுக்கு எங்க அண்ணன் வந்து மழுப்பலா வந்து என்னை அசிங்கப்படுத்தி வெளியே அமுச்சு விட்டாரு. சரி, நானும் பொறுத்துட்டு இருந்தேன், நம்ம அண்ணன் தானே அப்படின்னு. 2022ல எங்க அம்மா வந்து காலமானாங்க. காலமான பிறகு நான் அந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாம் வந்து எங்க அண்ணனுக்கே தெரியாம பார்த்தேன். பார்த்த பிறகுதான் எனக்கே வந்து அதிர்ச்சியா இருந்துச்சு. என்னன்னா, என்ன 2017 இந்த ட்ரஸ்ட்ல இருந்து என்னை நீக்கியிருக்காங்க. அதுவும் எனக்கே தெரியாம போலி டாக்குமெண்ட்டை உருவாக்கி. இது தெரிஞ்ச பிறகு எங்க அண்ணனை போய் கேட்டா, நான் எங்க அண்ணன் வந்து மீண்டும் எங்க அண்ணனும் சரி, எங்க அண்ணனோட மகள்கள், மனைவி எல்லாரும் அசிங்கப்படுத்தி வெளியே அமைச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா எங்க அண்ணனோட மகளுக்கு வந்து பிரம்மாண்டமா திருமணம் நடந்தது, அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த திருமணத்துக்கு கூட என்னை கூப்பிடவே இல்லை ஒரு சகோதரியா. என்னை மொத்தமா வெறுத்து ஒதுக்கி இருக்காரு எங்க அண்ணன். என்னதான் இருந்தாலும் பெண்களுக்கும் சொத்துல வந்து பங்கு இருக்கு. அந்த உரிமைக்காக தான் நான் வந்து எங்க அண்ணனை கேட்டேன். ஆனா எங்க அண்ணன் இப்படிலாம் பண்ணியிருக்காரு, இப்ப என்ன பண்றேன் எனக்கு தெரியல அப்படின்னு நிருபர்கள்ட்ட பேட்டி கொடுத்துருக்காங்க அவங்களோட தங்கச்சி. கடைசியா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க அண்ணனை எதிர்த்து போராட முடியுமான்னு கேட்டா எனக்கு தெரியல, ஆனா என் உரிமைக்காக நான் போராடுறேன், எனக்கு சேர வேண்டிய சொத்தும் பிளஸ் அந்த ட்ரஸ்ட்ல எனக்கான உரிமை இருக்கு, மீண்டும் என்ன வந்து அந்த ட்ரஸ்ட்ல சேர்த்துக்கணும், இது மாதிரி போலி டாக்குமெண்ட்ஸை உருவாக்கி பண்ண ஃப்ராடு தனத்தை நான் வெளிக்கொண்டு வரதுக்காகத்தான் இவ்வளோ நான் பண்றேன் அப்படின்னு அந்த பேட்டில சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் வெளிவந்த பிறகு ஐசரி கணேஷ் மேல உள்ள ஒரு நல்ல தாட்டை உடஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இவர் வந்து பல இன்ஸ்டிடியூட்டை கட்டியிருக்காரு, ப்ரொடக்ஷன் கம்பெனி மூலமா பல படத்தை தயாரிச்சிருக்காரு. இப்படி அந்த ஒரு மனுஷன் தன் சொந்த தங்கச்சிக்கே இப்படிப்பட்ட விஷயத்த பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் தோணுது. ஆனா என்ன இருந்தாலும் இப்போ அவங்க புகார் கொடுத்துருக்காங்க. புகார் கொடுத்த பிறகு அந்த கேஸ் வந்து வழக்கா பதிவு செஞ்ச பிறகு அவங்க அண்ணனை அரெஸ்ட் பண்ணுவாங்களா இல்லை இவங்களுக்கான நீதி கிடைக்குமா அப்படின்னு நம்ம பொறுத்து இருந்தா பார்க்க முடியும்.
இது கிங் டிவி, நான் உங்கள் டேவிட் சுரேஷ்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.